உலகெங்கிலும் உள்ள கிங் டிவி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நேர்காணலுடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் டி புஷ்பவதி அவர்கள். மேம் வணக்கங்க மேம்.
வணக்கம்.
Ma'am, Madhampatti Madhampatty Rangarajan Joy Crizildaa இந்த இஷ்யூ வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருந்தாங்க மேம். இப்போ இந்த ஒரு கேஸ் வந்து ஒரு ஃபைனலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆகணும் அப்படின்னு மக்கள் சொல்றாங்க. என்னன்னா, ஜாய் கிருஷ்ணா அவர்கள் வந்து எல்லா பேட்டிலும் சொன்னது என்னன்னா, என்னோட கேஸ் யாரும் எடுத்துக்க மாட்டாங்க, கேஸ் கொடுத்துருக்கேன் கமிஷன் ஆஃபீஸ்ல வந்து இது வரைக்கும் ஒரு பதில் வரல, இருபது நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாதம்பட்டி அவர்கள் வந்து இருபத்தி ஆறாம் தேதி வந்து ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அமைச்சிருக்காங்க மேம். இது எப்படி பாக்குறீங்க
இது வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து இது அவங்க சொல்றதுக்காக உடனே எல்லாம் நடவடிக்கை எடுக்கல. இது வந்து ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு புகாரை வந்து பதிவு பண்றாங்க காவல்துறையில. ஸோ புகாரை காவல்துறையில பதிவு பண்ணினதுக்கு அப்புறம் அக்யூஸ்ட், அதாவது அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த பர்சன் வந்து வரலை அப்படின்னும் போது காவல்துறை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சம்மன் அனுப்பும். Forty one A section forty one A படி அவங்களுக்கு ஒரு மனு வந்து அவங்களுக்கு அனுப்பி விடுவாங்க, சம்மன் அனுப்பி விடுவாங்க. அந்த சம்மனுக்கு அவங்க வந்து ஆஜராகணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபோன்லேயே தொலைபேசியின் மூலமாக அவங்களுக்கு தகவலை தெரிவிச்சிருப்பாங்க. அந்த தகவலுக்கு அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்ற பட்சத்தில் சம்மனை சர்வ் பண்ணுவாங்க. இது வந்து நார்மலாக நடக்கிற ஒரு ப்ரொசீஜர்ஸ் தான். இவங்க வந்து சொன்னினதால அவங்க இம்மீடியட்டாலாம் ஆக்ஷன் எடுக்கிறதெல்லாம் வந்து அந்த மாதிரி கிடையாது. எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இது வந்து குடும்ப பிரச்சனை, இது வந்து ஒரு ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனை. அதுக்கு உடனே போலீஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணுன்றதும் கட்டாயமும் கிடையாது. இன்னைக்கு வந்து பிரச்சனை வீட்டுக்குள்ள நடந்தா இன்னைக்கு வெளியில வந்துருச்சு அந்த பிரச்சனை, சரிங்களா? ஸோ அதுக்காக வந்துட்டு உடனே வந்து அவங்கள ஃபோன் பண்ணி வர வைக்கிற அளவுக்கு அவர் பெரிய குற்றம் பண்ண, அவர் ஒரு பெரிய எந்த அஃபென்ஸுமே பண்ணிடலை. இவங்களும் அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிட்டு அதை பற்றி பேசுறதுக்கான இவங்களும் அதை பெரிய இஷ்யூவாக இவங்க இவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே நடக்கிற குடும்ப பிரச்சனை தான் இது. இந்த குடும்ப பிரச்சனை
மேம்? ஒரு பொண்ணு ஏமாந்துருக்குங்க மேம். அவங்க அதானே சொல்றாங்க, என்னையும் குழந்தையும் இவர் ஏமாத்திட்டாரு, அப்போ இது பிரச்சனை கிடையாதுங்களா பெருசா?
இது ஏமாத்திட்டாருன்னு சொல்றதை விட ரெண்டு பேருமே இல்லை மியூச்சுவலா அண்டர்ஸ்டாண்டிங்ல தான் இருந்திருக்காங்க. ஏமாத்துன்றது ஒருத்தர் பொய்யை மறைச்சியோ இல்லை அதை பத்தி அவருடைய பத்தி உண்மைகளை டிஸ்க்ளோஷர் பண்ணாம சொல்லியிருந்தா அது ஏமாத்துறது. இல்லை இவங்களும் இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குமே அதை பத்தின எந்த நாலேஜுமே இல்லை, அதை பத்தி எனக்கு ஒரு டிவோர்ஸ்னா என்னன்னு தெரியாது, எனக்கு அந்த மாதிரி நாலேஜ் கிடையாது, I'm I'm illiterate person அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஏமாந்துறது. ரெண்டு பேருக்குமே நாலேஜ் இருக்கு, அவங்களும் ஒரு திருமணமானவங்க தான், இவருமே ஒரு திருமணமாகிட்டு இருக்காருன்றது அந்த அம்மாவுக்குமே தெரியும். அப்ப எப்படி இது ஏமாத்துறது ஆகும்? ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலா தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனையும் தெரியாது. பிரச்சனைகள் வெளியில வரும்போது இன்னைக்கு வந்து அது பூதாகரமா தெரியுது.
அவங்க ஒன்னா இருக்கும் போது பாத்தீங்கன்னா எந்த ஒரு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கேப் வரும்போது அவங்க வெளியில வராங்க. இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குற இவங்க அவர் ரெண்டு பேருக்கு நடுவில் மீட் பண்ணாம போயிடுறாங்க. இவங்க அவரும் வந்துட்டு ஒரு டூ மந்த் கேப் விடுறாரு. ஸோ இந்த அம்மாவுக்கு ஒரு பயம் வருது, தன்னோட குழந்தைக்கு என்ன பதில், ஸோ என்னோட வாழ்க்கை என்ன ஆகும். சரி, தப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் மேலேயும் தவறு தாங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் ரெண்டுமே தவறு தான், சரிங்களா? ஒன்று, அவருக்கு கல்யாணம் ஆகி திருமணமாகி குழந்தைகள் இருக்கு, ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்கு. அந்த பொண்ணும் பார்த்தீங்கன்னா மாமன் மகள். இவ்வளோ இருந்தும் ஒருத்தர் பிரச்சனைன்னு சொன்ன உடனே இன்னொரு துணையை தேடுறதுமே தவறு தான். அவங்க மனைவி வந்து ஏதாவது தவறுகள் செஞ்சிருந்தாலோ இல்லை இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாம். உடனே ஒய்ஃப் வந்து சரியில்லை, அவங்க ஒரு விஷயம் கிடைக்கல, குழம்பு வைக்கிறா, பொரியல் வைக்கலன்றதுக்காக இன்னொரு இடத்துல போய் நம்ம தேடுறதுன்றது உண்மையிலேயே தவறு தான். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க அவங்களுக்குள்ள உட்காந்து பேசி இருந்திருக்கலாம், அவங்க மாறுறதுக்கான டைம் கொடுத்துருந்துருக்கலாம். இதே ஏன்னா ரெண்டு குழந்தைகள் இருக்கு. அந்த குழந்தைங்களுக்கு வந்து இன்னைக்கு ஆஹ் அப்பான்றது அது நிஜ நிஜமான உண்மை. அது பாத்தீங்களா பாத்தீங்கன்னா அது உண்மைதான். ரெண்டு குழந்தைகள் இருக்கு, ஒரு மனைவி இருக்காங்க. நம்ம அதை யோசிக்காம ஒரு சின்ன பிரச்சனைக்காக இன்னொரு இடத்துக்கு போறதுன்றது உண்மையிலே தவறு. அவர் பண்ணினது ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு தான், இல்லைன்னு சொல்லலை. இந்த அம்மாவும் இருக்கட்டும், அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு குழந்தைகள் குழந்தை இருக்கு, ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கப்புறம் அவங்களுக்கும் டிவோர்ஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த குழந்தையோட மனநிலைமை என்ன ஆகும், இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த பர்சன் எப்படி இருக்காங்கன்னு சூஸ் பண்றதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கணும் நம்ம. இது சைக்காலஜிக்கலாக ஒரு எல்லா ஃபீமேலுக்குமே நான் சொல்றது தான். அது கொஞ்சம் இன்னொரு வாழ்க்கை எப்படி இருக்கும், ஒரு வாழ்க்கையில அடிபட்டுட்டோம், ஸோ இன்னொரு வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த பர்சன் எப்படி இருப்பாங்க, நம்ம எப்படி நடந்துக்குவாங்க, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்ன்றது டைம் எடுத்து தான் இன்னொரு கல்யாணத்துக்குமே யோசிக்கணுன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து.
மேம், ஒரு புரிதலுக்காக கேட்குறேங்க மேம். இப்போ வந்து எல்லா பீடியும் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் வந்து என்னை கல்யாணம் பண்ணி யா கல்யாணம் பண்றேன்னு சொல்லி ஏமாத்தல, என்னை கல்யாணம் பண்ணிட்டாரு, அது கொஞ்சம் திருத்தி எழுதுங்கன்னு சொல்றாங்க. ரெண்டாவது மனைவி நான் தான்றாங்க. ஆனா இவங்க டைவர்ஸ் ஆயிட்டாங்க, ஓகே. மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் வந்து விவாகரத்து வாங்கவே இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இவங்க பண்ண திருமணத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணவே இல்லை. அப்ப எப்படி இவங்க வந்து ரெண்டாவது மனைவி அப்படின்னு சொல்லலாம்?
அது தவறான கருத்து தான் அது அவங்க நினைச்சிட்டு இருக்கிறது. ஏன்னா எப்படி ரெஜிஸ்டர் பண்ண முடியும்? முதல் திருமணமே இல்லை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லீகலாக அவங்க டிவோர்ஸே ஆகலையே, விவாகரத்தே பெறலையே. அவங்க அவங்க ரெண்டு பேருமே லீகல் டேர்ம்ல தான் இருக்காங்க. கேஸ் போயின்னு இருக்கு, கேஸ்ல நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ அவங்க கேஸ் ஃபைல் பண்றாங்க, கவுன்சிலிங் போவாங்க, மீடியேஷன் போவாங்க, என்கொயரி இருக்கு. ஸோ இவ்வளோ ஸ்டெப்ஸ் இருக்கு. அவங்க ஒரு தடவை ரெண்டு பேருமே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாதான் மியூச்சுவலாக டிவோர்ஸ் ஆகும். ஆனால் இப்போ அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிக்கல அவங்களோட மனைவி. ஸோ கேஸ் டேர்ம்ல தான் அவங்க இருக்க, லீகல் டேர்ம்ல தான் இருக்காங்க. அப்போ எப்படி இவங்க வந்து அதை பதிவு பண்ண முடியும்? இந்த திருமணத்தை பதிவு பண்ண முடியாது. இது விவாகரத்து தானாக தான் இவங்களால பதிவு பண்ண முடியும். அது கூட ஆறு மாத காலங்கள் பொறுத்தோ இல்லை ஒரு வருட காலங்கள் பொறுத்தோ தான் இவங்க வந்து அதை பதிவு பண்ண முடியும். அதுக்கப்புறம் எப்படி அவங்க மனைவின்னு சொல்றதே வந்து பார்த்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு தவறான கருத்து தான். சரி, இப்போ சுப்ரீம் கோர்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்கறது அதுதான் மேடம், என்ன சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு யார் யார் கூட வேணாலும் வாழ்ந்துக்கலாம் சொல்லிட்டாங்க சொல்லி, யார் யார் கூட வாழ்ந்துக்கலாம் தான் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது ஸோ எத்தனை பேர் கூட வாழ்ற, இவங்க தான் மனைவி, மூன்றாவது மனைவி நான்காவது மனைவின்லாம் நம்மளா அதை நினச்சிக்கிறது அது. ஸோ லீகலாக பொறுத்த வரைக்கும் அவங்க தான் மனைவி. குழந்தைக்கு யாரு அப்பான்னு கேட்டிங்கன்னா டிஎன்ஏ ப்ரூஃப்லாம் பண்ணிட்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தான் குழந்தைக்கு அப்பா. அதுல நான் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அவர் தான் அதுக்கு பொறுப்பு, அவர் தான் அதுக்கு பொறுப்பு. குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டாங்கன்னா அன்டில் the proof அவர் தான் அப்பா.
ஓகே, நீங்க சொன்னீங்க ப்ரூஃப் பண்ணிட்டா அவர் தான் அப்பா நீங்க சொல்றீங்க. இப்போ மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு புகார் கொடுத்திருக்காரு கேஸ் என்னன்னா, அதாவது ஜாய் கிருஷ்ணா அவங்க இல்லாத புலாலாம் பரப்புறாங்க, என் மேல வந்து தப்பான குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க, அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு ஒரு புகார் கொடுத்திருந்தாங்களா மேம்? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லாத போலாது ஒன் ஒரு எக்ஸ்கியூஸ் ஓகே தானே?
என்னாச்சு மேம்?
ஓகேவா? இல்லை இல்லை கேட்டுக்கிறேன் உங்களை. ஸோ என்னோட இது நீங்கள் செட் ஆகுதான்னு கேட்டுக்கிறேன். Okay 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 okay. சரி, இல்லாத ஸ்டார்ட் பண்ண இல்லாத பொல்லாதெல்லாம் இல்லைங்க. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எல்லாமே இப்போதான் ஒன்று ஒன்றா அவங்க ரிவீல் பண்ணிட்டு இருக்காங்க, வெளியிட்டுக்கிட்டே இருக்காங்க ஃபோட்டோஸ்லாம். ஸோ அது எப்படி இல்லாததுன்னு சொல்ல முடியும்? ரெண்டு பேருமே சேர்ந்துருக்காங்க. அந்த பர்த்டேஸ்லாம் கூட அவர் ரோஸ்லாம் கொடுத்து ஒரு பீச்சில் ரெசார்ட்டில் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. எப்படி அதெல்லாம் மறுக்க முடியும்? இவருமே சேர்ந்து இருந்திருக்காரு, சந்தோஷமான இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமான சில காலங்களை கடந்து தான் வந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள இந்த பிரச்சனையை வந்து அவங்க அதை அஃபிஷியலாக கொண்டு போகிறாங்க. ஃபீமேல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது பழி வாங்கணும், ஓகேங்களா? ஸோ பழி வாங்கணும், ஒருத்தர் பிரச்சனைனா உடனே அந்த உடனே செஞ்சிருவாங்க. அதை பொறுமையா சரி அவருக்குமே ஒரு கொஞ்சம் டைம் கொடுத்துருந்துருக்கலாம். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு மூன்று மாத காலங்கள் தான் பிரச்சனைகள் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் உங்களுக்கு ஜென்ரலாக சொல்றேன், யாருக்குமே நான் சப்போர்ட்டும் பண்ணலை. இது நான் உங்களுக்கே சொல்றேன், நான் யாரையுமே சப்போர்ட் பண்ண மாட்டேன், அப்போஸும் பண்ண வேண்டாம் இதில். ஏன்னா ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அவங்க பெண்கள் பார்த்தீங்கன்னா உடனே முடிவு எடுத்துருவாங்க. உடனே நீ அடிச்சிட்டல, நான் உன்னை திருப்பி எப்படி அடிக்கிற பாரு அப்படின்ற மாதிரி சிறு குழந்தைகளாக மாறிடுவாங்க. ஒரு பிரச்சனைன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா பழிவாங்கும் எண்ணம் வந்து குழந்தைங்களுக்கு தான் இருக்கும். என்ன நீ கிள்ளிட்டல, நாளைக்கு நானும் உன்னை கிள்ளிடுறேன் அடுத்தது அப்படின்ற மாதிரி பெண்களும் அந்த குழந்தைகள் மாதிரி தான் ஆயிடுவாங்க பிரச்சனைகள் வரும்போது. அப்படி அந்த பிரச்சனையில தான் நான் உன்னை எப்படி வீழ் அட்டாக் பண்ற பாரு அப்படின்னு இந்த அம்மா பிஸ்னஸ் பற்றியெல்லாம் இழுத்து விடுறாங்க. அதில் வந்துட்டு அவரை பற்றி ஈஸி ஆட்டோமேட்டிக்காக இவரை பற்றி எல்லாமே வெளியே கொண்டு வரும்போது அதுவும் டவுன் ஆயிடுது இல்லை. ஒரு பிரச்சனையில இருக்கும் போது, ஏன்னா இவர் நல்ல பீக்ல பிஸ்னஸ்ல போயிட்டு இருந்தாரு. எல்லா அரசியல்வாதிகள்ல இருந்து சினிமால இருக்கிறவங்கலேருந்து எல்லாருக்குமே இவர் தான் சமையல் எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் இவர் தான் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அவர் பர்சனலெல்லாம் வெளியில வரும்போது எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு தாட் இருக்கும்ல. ஸோ அதில் தான் அது அடிப்படுது. இவங்க ஃபோட்டோஸ்லாம் ஒன்று ஒன்றா நேற்று கூட ஒன்று வெளியில விட்டுருந்தாங்க.
ஆமா, அதுல கூட சொன்னாங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா, மனசாட்சி இல்லையா, அதாவது இப்போ ஒரு குழந்தைய கொடுத்துருக்கீங்க இல்லைன்னு சொல்றீங்கன்னு சொல்லி அவங்களோட சோசியல் பேஜ்ல வந்து பகிர்ந்துருக்காங்க.
சரி, இதில் நான் திருப்பியும் சொல்றது ஒன்று தான், குழந்தை கொடுத்துட்ட எவ்வளவோ சயின்ஸில் டெக்னாலஜிலாம் இப்போ ஆயிடுச்சு, ஓகேங்களா? நீங்கள் இன்னும் மேரிடு, உங்களுக்கு லீகலாகவே அவர் இன்னும் வெளியில வரல, நீங்கள் ஏன் அது குழந்தைய அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க?
நம்மளும் யோசிக்கணும்ல, நம்மளும் நம்ம ஒரு பொண்ணு ஆல்ரெடி வந்து நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். ஸோ நம்மளும் யோசிக்கணும்ல. உடனே வந்து நம்ம குழந்தைய வா பெற்றுக்கிட்டா பிரச்சனை வரும், நாளைக்கு இது எப்படி இன்னும் நம்ம லீகலாக நம்ம அவருடைய மனைவியே ஆகலையே, சட்டப்படி இன்னும் ஆகலையே, நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணலாமே, நீங்களும் யோசிச்சிருந்துருக்கலாம்ல. ஒரு பெண்ணாவே சொல்றேன், எல்லா பெண்களுக்குமே நான் சொல்றேன், ஆண்கள் பேசுற ஆசை வார்த்தைகளா இருந்தாலும் சரி, அவங்க வாங்கி கொடுக்குற பரிசு பொருட்களா இருந்தாலும் சரி, அதுக்கு அடிமையாயிடாதீங்க. ஓகேவா? இது கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். ஏற்கனவே அவன் ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு தானே வரான். மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து ஒரு வாழ்க்கையை விட்டுட்டு தானே வரான். நம்மளை விடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதையும் நீங்க யோசிக்க மாட்டீங்க. அவருடைய பணம், பேரு, புகழ் வச்சு உங்களுக்கு வாழ்க்கை கிடைச்சிருமா? கிடைக்காது இல்ல. இன்னைக்கு நீங்க உங்க ஸ்டாண்ட்லேயே இருந்தீங்கன்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அவரை, நான் வேண்டான்னு சொல்லல. சி மாதம்பட்டி ரங்கராஜன் நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா அவர் வழக்கு சட்டப்படி வெளில வந்ததுக்கு அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும், உங்க குழந்தைக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கும், உங்க வாழ்க்கைக்கு ஒரு பேர் இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்துட்டேன் என் குழந்தைக்குன்னா, நீங்க ரெண்டு பேரும் நீங்க வந்து செக்ஷுவலா இருந்திருக்கீங்கன்னா கூட நீங்க ப்ரிகாஷியஸா இருந்திருக்கலாமே. இன்னைக்கு நீங்க இந்த மாதிரி ரோட்ல வந்து நின்று இருக்க வேண்டாமே, கதறி இருக்க வேண்டாமே. நீங்க உங்களுக்கு கொடுக்க பிரச்சனை உங்களுக்குள்ளேயே இருந்திருக்குமே, வெளியில வந்திருக்காது. இன்னைக்கு அந்த குழந்தைய வந்து பாதிக்கிற அளவுக்கு வந்திருக்காது. அந்த குழந்தைய நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அந்த குழந்தை பிறந்து நாளைக்கு இந்த மீடியால இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அந்த குழந்தை எவ்வளவு வேதனைப்படும். நம்மளுடைய அப்பா வந்து இவ்வளவு போராட்டத்துக்கு அப்புறம் தான் அந்த உரிமையை வாங்கியிருக்காங்களா அம்மான்னு நினைக்கும் போதெல்லாம் அந்த குழந்தைய வச்சு இது எவ்வளவு பேரை பாதிக்குது பாத்தீங்களா? ஸோ இது நம்ம ஒரு நிமிஷம் நம்ம அந்த யோசிச்சிருந்தோம்னா திருப்பி அந்த தவறை நம்ம செய்யாம இருக்கலாம். இன்னைக்கு இவ்வளவு நீங்க வந்து மாசமா இருக்கும் போது நீங்க வந்து ரோட்ல இப்படி கதறி இருக்க வேண்டாம். ஒரு என்ன சொல்றது, ஒரு ப்ரெக்னன்சியா இருக்கும் போது அவங்க வந்து ரோட்ல இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம். நீங்களும் ஒரு தொழிலதிபர் தான், நீங்களும் சினிமா துறையில வந்து அவங்க ட்ரெஸ்ஸிங் dress cosme cosmetic costume designer, okay.
ஆமாம், costume designer costume designer
அவங்க வந்து சமுதாயத்தோட காஸ்டியூம் டிசைனர், பெரிய பெரிய சினி ஃபீல்ட் எல்லாருக்குமே பண்றாங்க. You also very you also big entrepreneur, okay. அப்படி இருக்கும் போது ஏன் இன்னைக்கு வந்து நீங்க அழணும், ஃபீல் பண்ணணும்? ஒரு நிமிஷம் யோசிக்கலாம் இல்லையா?
அதான் நீங்களே சொன்னீங்களா மேம், பெண்கள் வந்து கொஞ்சம் எமோஷன் ஆயிடுவாங்க அப்படின்னு. அதுவும் இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கு, ஆனால் ஹஸ்பண்ட் டைவர்ஸ் பண்ணிட்டாரு, ஓகேங்களா? அப்போ ஒரு துணை தேவைப்படும் போது, ஏன்னா நிறைய விஜய் டிவி ஷோக்கெல்லாம் இவங்களை கூட்டின்னு போயிருக்காங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க, அந்த போட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு விஷயம் பார்க்கணும்ல சார்.
கண்டிப்பா துணை தேவைதாங்க. கண்டிப்பா எல்லா பெண்களுக்கும் ஒரு துணை தேவைதான், இல்லைன்னு சொல்ல. அந்த துணை வந்து வினையா இருக்கக்கூடாது, அந்த கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்கணும்னு சொல்ல வரேன் நான். அவர் லீகலா வெளியில வந்துட்டு இவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு இவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே இருக்கு, ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் கேட்கலாம், இவங்க குழந்தைக்கு நான் வந்து டிவோர்ஸ் இவங்க கொடுக்காம கூட இருக்கலாம். விவாகரத்து செகண்ட் ஏதாவது பிரச்சனை வந்தா கூட இவங்க விவாகரத்து கொடுக்காம நீ தான் அப்பா, சரியா, என்னால உனக்கு டிவோர்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்க ரைட் ராயலா அவங்களோட உரிமையை கேட்கலாம். அந்த மாதிரி எவ்வளோ பெண்கள் இருக்காங்க. மூணு வருஷம் நாலு வருஷம் கூட நாங்க தொடர்ந்து கேஸ் நடத்துறவங்க கூட இருக்காங்க. சில ஒய்ஃப்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, சில ஹஸ்பண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை வேண்டாம் கேஸ் போயிட்டே இருக்கு, நான் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன், என்னைக்காவது மனசு மாறி வருவான்ற மாதிரி அவங்களுக்கு மனசுக்குள்ள இருக்கும். ஸோ அதனால கேஸ் போயிட்டே தான் இருக்கும். இரண்டு வருடங்கள் மூன்று வருடம் கேஸ் அந்த மாதிரி கூட அவங்களுக்கு வாழ்க்கை வேணும்னா தக்க வைக்கிறதுக்கு சட்டப்படி அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கும்.
அது
ஓகே, இப்போ ஜாய் அவர்கள் தரப்புன்னு சொல்லப்படுறது என்ன விஷயம்னா, அதாவது எங்கிட்ட ஆதாரங்கள் இருக்கு, நான் காட்ட போறேன் அப்படின்னு. இப்போ இதனால வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் அவர்களும் மாட்ட போறாரு, அவரோட சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவங்களும் ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க, அதாவது எங்கிட்ட இருந்த அந்த போட்டோஸ் இந்த வீடியோஸ்லாம் வந்து என்னோட டேப்ல இருந்தது, அதை வந்து உடச்சிட்டாரு அவரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ மட்டும் இவங்க போட்டோ ஒன்று ஒன்றா வந்து வெளியே ஷேர் பண்றாங்க.
ம். அது பொய்யான கருத்தா கூட இருக்கலாம். ஸோ ஒரு லேப்டாப் உடைச்சா இன்னொரு லேப்டாப்ல பண்ணிக்க முடியாது.
ம்
அந்த மெயிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ யாருக்காவது அனுப்பி வச்சிருந்துருக்கலாம், இல்லை அவங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருந்துருக்கலாம் டெக்னாலஜிக்கலாக ஏதாச்சும். ஸோ அதான் அவரை வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவரோட பிஸ்னஸ்ஸு, அவரோட நேம், அவரோட ஃபேம் எல்லாமே அவங்க குறைக்கணுன்றதுக்காக ஒன்று ஒன்றா அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் ஒரு விஷயம் தாங்க, நான் இது வந்து பொதுவாக சொல்கிறேன், எதையுமே வந்து ஃபோர்ஸ் பண்ணி நம்மளால வாங்க முடியாது. ஓகேங்களா? எப்போ வந்து தேரை இழுத்து தெருவில் விடுறோமோ அப்போவே அதுக்கு வந்து என்ன மரியாதையோ அதுதான் கிடைக்கும், என்ன ரிசல்ட்டோ அதுதான் கிடைக்கும். இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே இருந்தால் கூட மேபி அவர் வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கூட இவங்க ரெண்டு பேர் சேர்ந்துறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஸோ இவங்க ரெண்டு பேருமே பிரச்சனையை வந்து பெருசாக்கி வெளியில கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இனிமேல் அவர் வருவாருன்றது டவுட்டு தான். இந்த அம்மா வந்து பழையபடி அவரோட சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறதுமே சந்தேகத்துக்குரியது தான். அது எதுலையுமே உறுதி கிடையாது.
அது அவங்களும் எனக்கு கணவர் கூட அது வேண்டாம், எனக்கு வந்து என் குழந்தைக்கு ஒரு இனிஷியல் வந்தா போதும்னு சொல்றாங்க.
ம் குழந்தைக்கு அப்பா அவரு தான். சொன்னேன், அவர் வந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் அவங்க ப்ரூவ் பண்ணிட்டா குழந்தைக்கு அப்பா வந்துன்றது அவரு தான்.
மேம் என்னோட லாஸ்ட் கொஸ்டின் மேம், இவங்க என்ன சொல்லுங்க பேட்டியிலே வந்து உங்களுக்கு எதனா அச்சுறுத்தல் வந்திருக்கா, அவங்க சைடில் ஃபோன் கால் வந்திருக்கான்னு கேட்கும்போது இல்லை, ஆனால் என்னோட குழந்தைக்கு வந்து அச்சுறுத்தல் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க மேம் பேட்டியில.
ம் ம் சரி, அது அவங்களுக்குள்ள ஒரு பயமா இருக்கலாம். ஏன்னா வந்துட்டு இவ்வளோ அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு சமுதாயத்துல வந்து இவ்வளோ வெளியில கொண்டு வந்துட்டோம், அவரை பத்தி நேம்ஸ் எல்லாருக்குமே இருக்கிறது தானே அது. என் குழந்தைக்கு நாளைக்கு ஏதாவது ஆயிடுமோ. சில பேர் பார்த்தீங்கன்னா சில பெண்கள் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், வெளில சொல்லாமே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நாளைக்கு அவனால என்னுடைய அம்மாவுக்கு பாதிப்படையும், தம்பி வெளில போறான், வேற ஏதாவது அவனை பண்ணிடுவாங்களோ, ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு பயங்கள் இருக்கிறது ஒரு நியாயமான விஷயங்கள் தான். பட் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா அவருக்குமே தெரியும், அது அவங்கவுங்க மனசாட்சிக்கு தெரியும் அது யாருடைய குழந்தை அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு வந்து எதுவுமே நடக்காத அளவுக்கு அவங்க பார்த்துக்கணும். பட் அது மாதிரி நடக்காது, என்ன கேட்டால் நடக்காது அந்த மாதிரி.
So okay, Madhampatty Rangarajan Joy Crizildaa issue இது எப்போ முடிவுக்கு வராங்க மேம்? நாளைக்கு வந்து இருபத்தி ஆறாம் தேதி சம்மன் கொடுத்துருக்காங்க, அப்போ வச்சு முடிவுக்கு வருமா?
சம்மன்ன்றது அவர் வந்து உட்கார்ந்து அட்டன் பண்ணுறதுக்கு தான் அந்த நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஒரு தரப்பினர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, புகார் கொடுத்ததின் பேரில் அடுத்த தரப்பினர் வந்து வந்து ஆஜராகணும். அதுதான் ஒரு ப்ரொசீஜர் முறை. ஸோ அதுக்காக அவர் வராரு, அவர் வந்து என்ன கருத்து சொல்கிறாரு, காவல்துறையில் வந்து அவரோட ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுக்குறாருன்னு பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் தொடரும் வழக்கு. உடனே முடிவுக்கு இப்போ முடிவுக்கு வராது.
நன்றிங்க மேம், தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி.